தெளிவான பார்வை, புரிதல். எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அதில் முழு புரிதலும் அதை பற்றிய கண்ணோட்டம் அல்லது பார்வை தெளிவாக இருப்பது நல்ல நோக்கம். நோக்கம் சரியாக இருந்தால் எந்த துன்பமும் ஏற்படாது. சரியான நோக்கத்தை வளர்த்துக் கொள்ள அர்ப்பணிப்பு தேவை. நல்ல பேச்சு, உண்மையை பேசுதல். வெறுப்பை தூண்டும் காயப்படுத்தும் பேச்சை தவிர்ப்பது நல்ல செயல். செயல்களில் நேர்மை இருப்பது, திருடுவது, அதீத ஆசைகள், மற்றவர்களை நோகடிப்பது போன்றவற்றை தவிர்ப்பது நல்ல வாழ்க்கை. மற்றவர்களை, மனிதர்கள் முதல் பூச்சியினங்கள் வரை, இயற்கை உட்பட யாருக்கும் எதற்கும் தீங்கு விளைவிக்காமல் வாழும் முறை சீரிய முயற்சி. மேற்கொள்ளும் முயற்சிகள் கெட்ட விஷயங்களில் இருந்து உங்களை விடுவித்து நேர்மறையான சிந்தனையை வளர்ப்பது மனத்தால் உணர்வது. உடல், மனம், சிந்தனை, உணர்வுகள், உணர்ச்சிகள் என்று ஒவ்வொரு விஷயத்தையும் மனத்தால் முழுமையாக உணர்தல். முழு கவனம். கவனம் சிதறாமல் விழிப்புணர்வை ஏற்படுத்திக் கொள்வது. இந்த எட்டு கோட்பாடுகளை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்துக் கொள்வது வாழ்வில் ஏற்படும் துன்பத்தில் இருந்து விடுபட உதவும் என்பது புத்தர் வழங்கிய தத்துவங்களில் உள்ளது.